ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா, அவங்க இருக்கிற ஃபார்மில் எந்த டீம் வந்தாலும் அடிப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாகிஸ்தான் அதிரடி வீரர் அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து எதிரான இந்திய அணி செகண்ட் டி டுவெண்ட்டி ஜெயிச்சு இது குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா முதல் டி டுவெண்ட்டி போட்டி இந்தியா ஜெயிச்சாங்க. செகண்ட் டி டுவெண்ட்டி போட்டியும் இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. செகண்ட் டி டுவெண்ட்டி போட்டி ஜெயிச்ச உடனே பத்திரிகையாளர் சந்திப்பில் நம்ம அஃப்ரிடி என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு வலுவான அணி தாங்க, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அவங்கள பார்த்தாலே பயமாக இருக்குது. அவங்க இருக்கிற ஃபார்முக்கு எந்த டீம் வந்தாலும் இப்போ அடிப்பாங்க, அந்த அளவுக்கு ஒரு தரமான அணியாக அடிப்பா இருக்கிறாங்க. இங்கிலாந்து ஒன்றும் ஈஸியான அணி கிடையாதுங்க, அவங்களும் ஒரு வலுவான அணி தான். ஆனால் இந்தியாவில் போய் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல, அதுதான் இருக்கிற விஷயம். கண்டிப்பாக இந்திய அணி ஃப்யூச்சரில் செம்ம டீமாக வருவாங்க. அவங்களோட டி டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இந்தியாவில் தான் நடக்க போகுது. கண்டிப்பாக அந்த கோப்பை வெல்றதுக்கு இந்திய அணிக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரிடி ஓப்பனாகவே இந்தியாவுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க கரெக்டுங்க நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா இந்திய அணியோட டீம் டி டுவெண்ட்டி டீம் ரொம்ப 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 அபாரமாக இருக்குது. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நம்ம பும்ரா இல்லை, ஜெய்ஸ்வால் இல்லை, சில பல நட்சத்திர வீரர்கள் எல்லாமே இந்த அளவுக்கு சரியான ஒரு டீமாக டி டுவெண்ட்டி டீம் வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. அபிஷேக் சர்மாலாம் ரொம்ப ரொம்ப அபாரமாக ஆடுறாரு. சஞ்சு சாம்சன் தான் இன்னும் கொஞ்சம் ஃபார்முக்கு வரல. பட் மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்திய அணி எல்லாமே நல்ல ஒரு எப்படி சொல்ல நல்ல ஒரு ரிதமில் இருக்காங்க. சூரியகுமார் யாதவ்லாம் இன்னும் பேட்டிங்கே ஆடலை. அதனால் நம்ம அஃப்ரிடி நிறைய பேர் முன்னாள் வீரர்கள் நம்ம இந்திய அணிக்கு ஆதரவாகவும் இந்திய அணிக்கு எப்படி சொல்கிறது இந்திய அணி தான் வலுவாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அஃப்ரிடி பேசுறது ரொம்ப ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு பாகிஸ்தான் வீரர். பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு நிறைய சர்ச்சை இருக்குது, உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் நாட்டுக்கு அங்கே நாங்கள் கிரிக்கெட் விளையாட்டுக்கு போக மாட்டோம், நாங்கள் பாகிஸ்தான் ஜெர்சி எங்கள் ஜெர்சி பேரில் பாகிஸ்தான் போட மாட்டோம் பேருன்னு சொல்லிட்டு நிறைய சர்ச்சையாக போயிட்டுருக்கு. அந்த மத்தியில் நமக்கு ஆதரவாக பேசியிருக்கார் அஃப்ரிடி, ரொம்ப பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குங்க. இதுதான் ஒரு ஜென்டில்மேன் கிரிக்கெட்டுன்னு சொன்னோம். ஏன்னா எப்பவுமே அஃப்ரிடி ஒரு ஜென்டில்மேன் தான். அவர் எப்பவுமே நம்ம இந்தியாவுக்கு ஆதரவாக பேசிட்டு தான் இருப்பார். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி அடுத்த டி டுவெண்ட்டி போட்டி நாளைக்கு மூணாவது டி டுவெண்ட்டி போட்டி பார்த்தீங்கன்னா நாளைக்கு தொடங்க போகுது. கண்டிப்பாக இந்திய அணி ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா சீரீஸை ஜெயிச்சிடலாங்க. நாளைக்கும் இதே போல் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா. ஏன்னா இந்திய அணி ரெண்டு மேட்சுமே போலிங் எடுத்திருக்காங்க, அடுத்த மேட்ச் ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுக்கிறீங்க, எவ்வளோ தான் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்திய அணியோட கெப்பாசிட்டி பேட்டிங் லைன் அப் இருக்கிறதுக்கு இரநூறு இரநூத்தி ஐம்பது அடிப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நல்ல கெப்பாசிட்டி இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்து எவ்வளோ தான் அடிக்கிறாங்க, அது இங்கிலாந்து திருப்பி அடிக்கிறாங்களா சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு போட்டி தான், இன்னும் மூணில் ஒன்று ஜெயிச்சா போதும், சீரீஸை ஜெயிச்சிருவாங்க. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அஃப்ரிடி பேசுனது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.